Hello friends, இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேனாக்கா இது கரம் மசாலா. ஸோ காலி ஆயிடுச்சு வீட்டில். நம்ம நான்வெஜ்ஜுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கரம் மசாலா. அதை அரைக்க தான் இப்போ இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சோம்பு, மிளகு, சீரகம், தனியா, இது வந்து சின்னமான அது லவங்கப்பட்டை. ஆல்ரெடி என்கிட்ட பவுட்ரு இருக்குது, அதோடு அந்த ஏலக்காய் போட்டு வறுத்து அரைச்சிடலான்ட்டு. ஏன்னா அது தனியாக அரைச்சேன் நான். ஸோ அது இதில் கலந்துலான்ட்டு பார்த்து கசகசா, லவங்கம் அண்டு கடல் பாசி, பிரிந்தி இலை. ஸோ இது வச்சு சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது என்ன செய்யணுன்னாக்கா எல்லாமே இப்போ ரோஸ்டடு எல்லாமே அப்படியே ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். தனித்தனியாக எதுவும் அரைக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம எல்லாமே ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஒன்றா போட்டு ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். இதில் தனியாக மட்டும் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கங்க. எல்லாமே நான் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் தனியாக மட்டும் 2 ஸ்பூன் இதை ஆட் பண்ணிடணும். அப்போ தான் குவான்டிட்டி பவுட்ரு நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த ஏற்கனவே இந்த லவங்கப்பட்டை அரைச்சதையும் நான் இதிலே போட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கசகசா ஈஸியாக முடிஞ்சிடும். எல்லாம் ஒரே வாட்டி ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு அரைச்சிட வேண்டியது தான். இது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃப்ரை பண்ணிடலாம். எல்லாம் வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குது. அந்த வறுத்த உடனே நல்லா வாசனை வந்துருச்சு. ஸோ இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம அப்புறம் பவுட்ரு பண்ணணும். ஆறட்டும், கொஞ்ச நேரம் ஆறின பிறகு பவுட்ரு பண்ணிடலாம். நல்லா பவுட்ராக வரும். நல்லா கொஞ்சம் ஆறிச்சுனாக்கா சூட்டோட போட்டு அரைக்கக்கூடாது, ஆறின பிறகு தான் அரைக்கணும். இது ஆறிடுச்சு. நல்லா கொஞ்சம் அந்த சூடு சும்மா வெத வெதன்னு இருக்க மாதிரி சூடு இருக்குது. இது வேலிப் வந்து நான் முதலே போட்டுட்டேன். ஏன்னா அது அவ்வளோ சீக்கிரத்தில் மசியாது, அதனால தான் முதல்ல போட்டேன். மேலே இதை போட்டு நம்ம அரைச்சிடலாம். நல்லா பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ண பேன்லேயே போட்டு ஆற வச்சுட்டு அப்புறம் தான் பாக்ஸில் மாற்றணும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ஆறிடுச்சு. இப்போ ஒரு பாக்ஸில் டைட்டாக மூடி இருக்கிற பாக்ஸில் போட்டு நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ஸோ ஈஸியாக 10 நிமிஷம் கூட ஆகல. எல்லா பொருளும் எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சிடணும், அவ்வளோதான். ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இருங்க, பாக்ஸில் மாற்றிடலாம். ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸில் போட்டாச்சு. இதை மூடி போட்டு நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம காயெல்லாம் போட்டு குருமா வைக்கிறதுல, உருளைக்கிழங்கு பட்டாணி ஃப்ரை பண்ணுறது, சால்னா குழம்புலாம் வைக்கிறோம் இல்லையா, ஸோ அதுக்கெல்லாம் இது வந்து யூஸ் ஆகும். எல்லாமே மல்டி பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். ஹெல்த்தி இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதா நமக்கு உடம்புக்கு நல்லது. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.